அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு கிரிக்கெட்டும் வேட்டைக்காரனும். கதை ஆசிரியர் ஸ்ரீ தாமோதரன். கதைப்பதிவு ஜனவரி இருபத்தி மூணு இரண்டாயிரத்தி பதினேழு. கிரிக்கெட் விளையாடுவதையும் மறந்து நாங்கள் வேட்டைக்கார மணி செல்வதை வாயை பிளந்து கேட்டுக்கொண்டிருந்தோம். ஒருக்கா நான் மலையில தனியா வந்துகிட்டு இருக்கேன். நல்லா இருட்டிடுச்சு. அந்த பிஏபி வாய்க்கால் தாண்டி வர்றப்ப ஒரு காட்டு பன்னி என்னை பார்த்து முறைச்சுக்கிட்டு நிக்குது. நான் மட்டும் லேசுப்பட்டவனாம். எங்க அப்பா அந்த காலத்துல பெரிய வேட்டைக்காரரு, நானும் பெரிய வேட்டைக்காரன் தான். ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்குங்க, எந்த மிருகத்தை பார்த்தாலும் பயந்து போயிடக்கூடாது. நாமளா அதுவா அப்படின்னு பார்த்திடணும். அப்பத்தான் மிருகங்கள் எல்லாம் நம்மளை கண்டா மிரளும். அண்ணே, அந்த பன்னி என்ன பண்ணுச்சு? பொறுமை இழந்த ஒருவன் கேட்க, மணி அவனை ஓரக்கண்ணில் பார்த்து, பொறு தம்பி, நீ இவ்வளவு அவசரப்படுறியே. அந்த பன்னியை பார்த்த உடனே நான் அவசரப்பட்டிருந்தேனா என் நிலைமை என்ன ஆயிருக்கும் என்று கதையை இழுக்கவும், சரி வாங்கடா என்று பந்தை எடுத்து மணியை கேள்வி கேட்டவன் இவர்களை விளையாட கூப்பிட்ட மணி, கொஞ்சம் பொறுங்க, பசங்க இனிமே கதையை இழுத்தா போயிடுவாங்கன என்று உணர்ந்தவன், நாம் பன்னிக்கு எதிரா இரண்டு கையை இடுப்புல வச்சுக்கிட்டு அதையே உத்து பார்த்துக்கிட்டே நின்னேன். கொஞ்சம் கொஞ்சமா பன்னி என்ன பார்த்து பயந்து பின்னாடி போய் திரும்பி ஒரே ஓட்டமா ஓடிச்சு. அண்ணே, நீங்க உண்மையிலே வேட்டைக்காரன் தானே? நாங்கள் மணி அண்ணனையும் எங்கள் கிரிக்கெட் விளையாட்டில் சேர்த்து கொள்ள கேட்டுக்கொண்டோம். கிரிக்கெட்டில் சேர்த்து கொண்டோமே தவிர அவர் பேட்டை கோடாலி பிடித்தது போன்று இந்த தோரணையும் பந்தை கோடாலி போல வெட்டுவதையும் பந்தை தலையை சுற்றி மாங்காய் அடிப்பது போல் எறிவதையும் சகித்து கொண்டோம். காரணம், எங்களுக்கு இரு அணிகள் விளையாட ஆள் பற்றாக்குறையே காரணம். நாங்கள் அனைவருமே மலைப்பகுதியில் வசிக்கும் அரசு ஊழியர்களின் பிள்ளைகள். அதனால் எங்களுக்கு விளையாட ஒரு மைதானம் ஒன்று ஏற்பாடு செய்து கொடுத்திருக்கிறார்கள். அதில் ஓரளவு முழுமையாக விளையாட முடியும் என்றால் அது வாலிபால், கபடி போன்ற விளையாட்டுகள் தான். மற்றபடி அதற்கு மேல் அங்கு இடமில்லை. ஆனால் நாங்கள் தேர்ந்தெடுத்த விளையாட்டு கிரிக்கெட். அதில்தான் இருவர் மட்டும் கஷ்டப்பட்டால் போதும், மற்றவர்கள் பந்தை கூர்ந்து கவனிப்பது போல் சோம்பேறியாக நிற்கலாம். இந்த விளையாட்டில் எங்களுக்கு இன்னொரு நன்மையும் உண்டு. அதாவது பேட்டு செய்தவர் எப்படியும் நான்கு பந்து மெதுவாக அடித்தாலும் ஏதோ ஒரு பந்தை வேகமாக அடித்து விடுவார். பந்து மைதானத்தை விட்டு காட்டுக்கு போய் விழுந்துவிடும். எங்களுக்குள் எழுதப்படாத ஒரு சட்டம் உண்டு. பந்து எங்காவது விழுந்து விட்டால் வீசுபவரும் அடிப்பவருமே கண்டுபிடித்து எடுத்து வர வேண்டும். அதுவரை நாங்கள் அக்கடாவென ஒரு இடத்தில் உட்கார்ந்து கதை பேசிக் கொண்டிருப்போம். நாங்கள் மூன்று மாதத்திற்கு ஒரு முறை பக்கத்து ஊர்களுக்கு கிரிக்கெட் பந்தயம் கட்டி விளையாட செல்வோம். நகரத்தில் இருக்கும் பஸ் வசதிகள் எல்லாம் இங்கு கிடையாது. அப்படியே பொடிநடையா காட்டு வெளியே நடந்து பக்கத்து ஊர்களுக்கு சென்று விளையாட வேண்டும். நடந்து போய் சேருவதற்குள் அனைவருக்குமே வேர்த்து விறுவிறுத்து போகும். அதன் பின் விளையாண்டு அவர்களின் மூக்கு உடைப்பட்டு, அதாவது தோற்று பின் திரும்பி நடந்தே வருவோம். எங்கள் ஊர்களுக்கு வரும் எதிரணி கிரிக்கெட் அணியும் எங்களிடம் மூக்குடைப்பட்டு நிகழ்ச்சியும் நடக்கும்.
ஒரு முறை நவமலை என்னும் ஊருக்கு கிரிக்கெட் விளையாட ஆயத்தமானோம். அந்த ஊருக்கு கண்டிப்பாக பஸ்ஸில் தான் போக முடியும். ஏனெனில் ஊர் மலை அடிவாரத்தில் உள்ளது. காலை ஐந்து மணி பஸ்ஸில் அந்த குளிரில் கிளம்பி மலை அடிவாரம் வந்து இறங்கி அதன் பின் அதாவது நவமலைக்கு நான்கைந்து கிலோமீட்டர் நடந்து போய் சேருவதற்குள் எங்கள் அணியில் பாதி பேர் மயக்கம் போடாத குறை. வழக்கம் போல் விளையாண்டு தோற்று மாலை ஒருவரும் நடந்து வர தயாராக இல்லாததால் பஸ்ஸுக்காக காத்திருந்து வால்பாறை மெயின் ரோட்டுக்கு வந்து அதன் பின் எங்கள் ஊர் செல்வதற்கு ஒரு லாரியை பிடித்து ஊர் வந்து சேர்ந்தோம். வரும்போது இரவு பன்னிரண்டு மணிக்கு மேல் ஆகுமானதலால் எங்களுடன் வந்த சங்கர் என்னோட நண்பன் வீட்டில் இரவி தங்கிக் கொள்வதாக நானும் வேட்டைக்காரன் மணி அண்ணனும் மற்ற சில நண்பர்களும் அவனிடம் அனுமதி வாங்கி கொண்டோம். சங்கர் கர்நாடக விவசாய குடும்பத்தை சேர்ந்தவன். அவன் அப்பா அரசு ஊழியராக இருந்தாலும் விவசாயத்தின் மீது ஈடுபாடு ஆகையால் வீட்டை சுற்றி சீசனுக்கு தகுந்தவாறு விவசாயம் செய்வார். இந்த சீசனில் கப்பக்கிழங்கு போட்டிருக்கிறார். அவர்கள் குடும்பத்துடன் அவர்கள் ஊர் கோயில் திருவிழாவிற்கு சென்றிருக்கிறார்கள். இவன் மட்டும் இந்த கிரிக்கெட் மேட்ச் காரணமாக, அதாவது இது பெரிய இன்டர்நேஷனல் மேட்ச், அதன் காரணத்தால் போகாததால் எங்களுக்கு வசதியாக போய்விட்டது. லாரியில் இருந்து இறங்கி அந்த இருளில் சிறிது தூரம் நடந்து வந்த பொழுது சங்கர் வீட்டு நாய் வேகமாக அவனை நோக்கி வந்து அவன் மீது ஏறி அவனை சுற்றி வந்தது. மேலும் அதனுடைய செய்கையை பார்த்த சங்கர், எல்லாரும் கொஞ்சம் நில்லுங்கள், எங்கள் வீட்டு தோட்டத்துல ஏதோ மிருகம் புகுந்துருச்சுன்னு நினைக்கிறேன், அநேகமாக காட்டு பணியாக தான் இருக்கணும், கிழங்கு திங்க வந்திருக்கும். இப்ப நான் மட்டும் வீட்டுக்குள் போய் ஆளுக்கு ஒரு தடி எடுத்து தாரேன், நீங்க சத்தம் இல்லாமல் தோட்டத்தை கேட்டுக்கிட்டே நில்லுங்க, நான் உள்ளே போய் ஒரு சத்தம் கொடுப்பேன், கண்டிப்பா எல்லாம் இந்த கேட்டு வழியாக தான் ஓடி வரும். அன்னை வேட்டைக்காரனை நீங்க தான் காட்டு பண்ணிய போட்டு தள்ளுறதுக்கு சரியான ஆளு என்றவன் சத்தமில்லாமல் வீட்டுக்குள் நுழைந்து பின்புறமாக சென்று ஆளுக்கு ஒரு தடியை எடுத்து எங்களிடம் கொடுத்தவன் ஜாக்கிரதை என்று உள்ளே போனான். நாங்கள் வேட்டைக்காரன் மணி அண்ணன் இருந்த தைரியத்தில் அவர் பின் தடியுடன் தயாராக நின்றோம். உள்ளிருந்து ஊரென்று ஒரு சத்தமிட திமு திமுவென சத்தம் திடீரென்று எங்களை இடித்து தள்ளிவிட்டு ஏதோ ஓட நாங்களும் பண்ணிதான் எங்களை தள்ளிவிட்டு ஓடுகிறதோ என பயந்து பார்க்க வேட்டைக்கார மணி அண்ணன் தலை தெறிக்க ஓடிக்கொண்டிருக்க அவருக்கு எதிர் திசையில் காட்டுப்பன்னிகள் தலை தெறிக்க ஓடிக்கொண்டிருந்தன. தடியுடன் நாங்கள் திகைத்து நின்று கொண்டிருந்தோம்.